வணக்கம் friends, welcome to my channel. முக்கியமான வேலையாக பைக்கில் போயிட்டுருக்கும்போது இடையில ஒரு கடை இருந்துச்சு. ஆஃபர் போட்டிருந்தாங்க அந்த கடையில். என்ன அப்படின்னா வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்துட்டு பாதி விலையில வந்துட்டு கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. விடுவோமா நம்ம, விடுறாங்க வண்டியன்னு சொல்லிட்டு அங்கே போயாச்சு. நானும் ஒரு சில பொருட்கள்லாம் வாங்கியிருந்தேன். இதோ உங்களின் பார்வைக்காக. ஃபஸ்ட்டு வந்து இந்த கண்ணாடி ஸ்ட்ரே ரொம்பவே நல்லா இருந்தது. குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதோட ரேட் வந்து 200 ருபீஸ் போட்டிருந்தாங்க. 100 ருபீஸ்க்கு நான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஒன் வந்துட்டு கிளாஸ் பிளேட்டு, இதுவுமே சூப்பராக இருந்துச்சு. 60 ருபீஸ் தான் அது. இதுவுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா லைட் பிங்க் கலரில் வந்துட்டு ஒரு அட்டாச்சாக வந்து 4-5 பாக்ஸ் வேறு கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. இதோட ரேட் வந்து 100 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. ஒர்த்தபிள், ரொம்பவே ஒர்த்தபிள் இது. இந்த பொருள் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதோட ரேட் வந்துட்டு 100 ருபீஸ். என்னால் நம்பவே முடியல, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நம்மளோட ஆயில், கிச்சன் things லாம் வச்சுக்கலாம். ஆயிலு ப்ளஸ் வந்துட்டு குட்டி குட்டி things லாம் வந்துட்டு டப்பாலாம் வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு குட்டி குட்டி பவுல் வாங்கினேன், 4 பவுல். இந்த ஒரு பவுல் வந்து 5 ரூபா தான். ரொம்பவே நல்லா இருந்தது, அழகாக க்யூட்டாக இருந்ததா, சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாலுமே வாங்கிட்டேன். அதுக்கடுத்து வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஸ்டாண்ட், அதுவுமே நல்லா இருந்துச்சு. அது 20 ருபீஸ் தான். இந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸோட ரேட்டு 20 ருபீஸ். நல்லா இருந்துச்சு, நீட்டாக இருந்தது. இன்னொன்று வந்து பவுல் ஒன்று ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சா, அதனால சரி இது ஒன்று எடுத்தாச்சு. இது 20 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. அப்புறம் இது வந்து ஒரு அஷ்டலட்சுமியோட விளக்கு, ரொம்ப அழகாக இருந்தது. இது 60 ருபீஸ் தான் போட்டிருந்தாங்க. ஃபோட்டோவில் விட நேரில் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பர்ஸ் வந்துட்டு பிங்க் கலர் ரொம்பவே நல்லா இருந்தது, ஷைனிங்காக இருந்தது. 100 ருபீஸ். நல்லா ஷைனிங்காக தக்க தக்கன்னு இருந்துச்சா, சரி ஓகே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. அப்புறம் வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெயின்லாம் பண்ணுவோம்ல, காய்கறிகளெல்லாம் வந்து கழுவுறதுக்கு செய்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. இது ரொம்பவே நல்லா இருந்தது. இதுவுமே 30 ருபீஸ் வந்துச்சு. இது வந்து பேஸ்கெட் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ்லாம் வைக்கிறதுக்கு, வாழைப்பழம்லாம் வந்துட்டு வச்சோன்னா ஒரு சில சின்ன சின்ன பூச்சியெல்லாம் வரும்ல, இதில் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப சேஃபாகவே இருக்கும். நல்லா இருந்தது. 100 ருபீஸ் அது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆனியன்லாம் கட் பண்ணுறதுக்கு செய்கிறதுக்கு அந்த குப்பையெல்லாம் வரும்ல, அதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு. இது வந்து தண்ணி ஊற்றி ஃப்ளவர்லாம் வச்சா ரொம்ப அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே நான் வாங்கியிருந்தேன். இது 20 ருபீஸ் தான். ரொம்ப அழகான லோட்டஸ், ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் ஒரு ஷாப்பிங்னு இதுக்கு ஒரு வீடியோ வேறு அப்படி தானே நீங்கள் சொல்கிறீங்க. கண்டென்ட் இல்லை, வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது? Thanks for வாட்சிங்.